விலங்குகள் வீட்டு விலங்குகள் நாய் நாய் பூனை பூனை ஆடு ஆடு பசு பசு

காட்டு விலங்குகள் காட்டு விலங்குகள் சிங்கம் சிங்கம் புலி புலி யானை யானை மான் மான் கரடி கரடி வரி குதிரை வரி குதிரை நரி நரி காண்டா மிருகம் மிருகம் காட்டிருவை காட்டிருமை பேர்ஸ்னே பறவைகளின் பெயர்கள் காக் சேவல் க்ரோ காகம் Duck Bat Peacock Mail Eagle Karugu Hen Kori. ஆந்தை ஸ்வான் அன்னப்பறவை பிஜிஎன் மாடம்புரா பேரட் கிளி தீக்கோழி கிங்ஃபிஷர் மின் கொத்தி பறவை தேன்சிட்டு தேன்ச்சிட்டு வனம்

குரங்கு குரங்கு குட்டி மான் மான் கன்று யானை யானைக்கன்று சிங்கம் சிங்கக்குருலை புலி புலிமரர் கீரி பிள்ளை குழந்தைகளா, நாம இப்போ விலங்குகளுடைய வசிப்பிடம் பத்தி பார்க்க போறோம் வசிப்பிடம்னா எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் பாதுகாப்பாக உண்டு உறங்கக்கூடிய தான் நாம வசிப்பிடம் அல்லது இருப்பிடம் சொல்றோம் வாங்க அதை பார்க்கலாம் பூனை பூண்டு பூனை கூண்டில் வசிக்கும் பூனை எங்கு வசிக்கும் நாய் கூண்டு நாய் கூண்டில் வசிக்கும் நாய் எங்கு வசிக்கும் முயல் பொந்து முயல் பொந்தில் வசிக்கும் முயல் எங்கு வசிக்கும் தேனி தேனி தேன்கூடு தேனி தேன்கூட்டில் வசிக்கும் தேனி எங்கு வசிக்கும் மீன் தண்ணீர் மீன் தண்ணீரில் வசிக்கும் மீன் எங்கு வசிக்கும் ஆடு பட்டி ஆடு பட்டில் வசிக்கும் ஆடு எங்கு வசிக்கும் யானை காடு யானை

சிங்கம் எங்கு வசிக்கும் குருவி கூடு குருவி கூடு கட்டி வாழும் குருவி எங்கு வாழும் ஒட்டகம் பாலைவனம் ஒட்டகம் பாலைவனத்தில் வசிக்கும் ஒட்டகம் எங்கு வசிக்கும் பாலைவனத்தில் கரடி கரடி குகை குகை கரடி குகையில் வசிக்கும் கரடி எங்கு வசிக்கும் குகையே வசிக்கும் மான் மான் புல்வெளி புல்வெளி மான் புல்வெளியில் வசிக்கும் மான் எங்கு வசிக்கும் புல்வெளியில் வசிக்கும் अनिल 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 கூடு அணில் அணில் கூட்டில் வசிக்கும் அணில் எங்கு வசிக்கும் அணில் கூட்டில் வசிக்கும் சிலந்தி சிலந்தி வலை வலை சிலந்தி வலையில் வசிக்கும் சிலந்தி எங்கு வசிக்கும் வலையில் வசிக்கும் குதிரை குதிரை லாயம் லாயம் குதிரை லாயத்தில் வசிக்கும் குதிரை எங்கு வசிக்கும் லாயத்தில் வசிக்கும் மாடு மாடு தொழுவம் மாடு தொழுவத்தில் வசிக்கும் மாடு எங்கு வசிக்கும் தொழுவத்தில் வசிக்கும் பாம்பு பாம்பு புற்று புற்று பாம்பு புற்றில் வசிக்கும் பாம்பு எங்கு வசிக்கும் புற்றில் வசிக்கும் பன்றி பன்றி கொட்டில் கொட்டில் பன்றி கொட்டில் வசிக்கும் பன்றி எங்கு வசிக்கும் கொட்டில் வசிக்கும் எறும்பு எறும்பு புற்று புற்று எறும்பு புற்றில் வசிக்கும் எறும்பு எங்கு வசிக்கும் புற்றில் வசிக்கும் குழந்தைகளா இன்றைக்கி நாம் ஒலி மரபு சொற்களை பார்க்க போகிறோம் ஒலி மரபு சொற்கள்னால் என்னென்னா நாம் எப்படி பேசி சிரித்து அழுது கத்தி சத்தமிட்டு ஒலி எழுப்புகிறோமோ அதே மாதிரி விலங்குகளும் பறவைகளும் சத்தமிடும் என்னென்ன மாதிரியான விலங்குகள் என்னென்ன மாதிரியான பறவைகள் எந்த மாதிரியெல்லாம் சத்தமிடுகின்றன அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம்

ஒட்டகம் முணுமுணுக்கும் கழுதை கனைக்கும் ஓனாய் ஊலையிடும் நாய் குறைக்கும் காலை எக்காலமிடம் முதலை சீரும் காண்டாமிருகம் எக்காலம் தவளை கத்தும் கழுதை புலி கட்டும் கோழி கொக்கரிக்கும் சேவல் கூவும் காகம் கரையும் புரா குணுகும் கிலி பேசும் மையில் அகவும் குயில் கூவும் குயில் கூவும் ஆந்தை அலரும் ஆந்தை அலரும் வண்டு முரலும் கூகை குழரும் தேனி ரிங்காரமிடம் தேனி ரிங்காரமிடம் குழந்தைகளா நாம இப்போ இரவு நேரங்களில் மிகவும் விழிப்புடன் செயல்படக்கூடிய சில விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் வாங்க தெரிஞ்சுக்கலாம் one காட்டுப்பூனை காட்டுப்பூனை Four nine. Min mini pucci. Mm. Min mini pucci. கரப்பான் பூச்சி கரப்பான் பூச்சி இரவு நேரங்களில் மிகவும் விழிப்புடன் செயல்படக்கூடிய இந்த விலங்குகள் சில சிறப்பு தகவமைப்புகளை பெற்றிருக்கும் அது என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெரிய கண்கள் மோப்பசக்தி கூர்மையான கேட்டல் திறன் அதாவது ஆந்தை பூனை இந்த விலங்குகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய கண்கள் இருக்கும் அதே மாதிரி எலி நாய் இந்த விலங்குகளுக்கு மோப்ப சக்தி அதிகமாக இருக்கும் வவ்வால் வவ்வாலுக்கு கூர்மையான கேட்டல் திறன் இருக்கும் வவ்வால் ஒலி அலைகளை பயன்படுத்தி பறக்கவும் வேட்டையாடவும் செய்யும் அதே மாதிரி ஆந்தை தனது தலையை கிட்டத்தட்ட முக்கால் பங்கு அளவிற்கு சுற்றி தனக்கு பின்னால் இருக்கக்கூடியதையும் ஆந்தையால் பார்க்க முடியும் நன்றி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சிடிஎம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க